Hello viewers, welcome to Investment Mantra channel. வயசு 40, மந்த்லி இன்கம் 80,000 ரூபா, குடும்ப செலவு 30,000 ரூபா. ரிட்டையர்மெண்ட்டுக்கு எந்த அமௌண்ட்டும் invest பண்ணி வைக்கல. இப்போ 60 வயசில் எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்? இதுக்கு எவ்வளோ invest பண்ணணும்? ஓகே, மந்த்லி செலவு 30,000 ரூபா. பணவீக்கம் சராசரியாக 6%ன்னு வச்சுக்கிட்டாலும் 20 வருஷம் கழித்து மந்த்லி 96,200 ரூபா தேவைப்படும். இப்போது வயசு 40னா 60 வயசில் ரிட்டையர்மெண்ட்டுன்னு வச்சுக்கிட்டாலும் 20 வருஷம் வருமானம் வரும். அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் 25 வருஷம் வாழ்நாள்னு வச்சுக்கிட்டா ரிட்டையர்மெண்ட்டுக்கான தொகுப்பு நிதி 8% வருமானம் தரணுன்னா அப்போது பணவீக்கம் 6% இருக்கும்னு வச்சுக்கிட்டா ரிட்டையர்மெண்ட்டுக்கான நிதி ரூபாய் 2.30 கோடி தேவைப்படும். இது வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு எதுவுமே சேமிக்கலை அப்படின்றதுனால நெக்ஸ்ட்டு 20 வருஷத்துக்கு, அதாவது 240 மாதத்துக்கு 13% வருமான வளர்ச்சி தர வாய்ப்பு இருக்கிற share market சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் எஸ்ஐபி முறையில் மந்த்லி 22,225 ரூபா invest செஞ்சுட்டு வந்தால் retirement ஆகும்போது 2.30 கோடி சேர்த்துடலாம். இந்த retirement அமௌண்ட் மந்த்லி ஆகிற செலவை வச்சு மட்டும் கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ மெடிக்கல் insurance ஓரளவுக்கு அதிகமான தொகையை எடுத்து வச்சுக்கிறது அவசியம். ஒருவேளை லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி ஏதாவது எடுத்திருந்தால் நல்லது. இல்லைன்னா இயர்லி இன்கம் மாதிரி 15 மடங்கு தொகையை டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நல்லது. retirement பண தேவைக்கு இன்னும் 20 வருஷம் இருக்கிறதுனால ஃப்ளெக்ஸி கேப், மல்டி கேப் மாதிரி டைவர்சிஃபை ஸ்கீமில் invest பண்ணலாம். இதே மாதிரி சிறிய அளவு பணத்தை mid cap and small cap ஃபண்டில் invest பண்ணலாம். Thank you.